நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு காட்டில் கோலு மற்றும் போலு என்ற இரண்டு குரங்குகள் வசித்து வந்தன. இரண்டும் தங்களை மிகவும் புத்திசாலிகள் என்று கருதின, மேலும் தங்கள் புத்திசாலித்தனத்தை பற்றி மிகவும் பெருமை கொண்டிருந்தன. ஒரு நாள் இருவரும் எங்கோ சென்று கொண்டிருந்தபோது வழியில் ஒரு கிணற்றை கண்டனர். இருவரும் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தனர். கோலு உள்ளே எட்டி பார்த்தான். ஏ பார், கிணற்றில் ஒரு முதலை விழுகிறது. அது சிக்கலில் சிக்கியிருக்கும். நான்தான் அதை காப்பாற்ற வேண்டும் என்று. ஒரு அப்பாவி உயிரினம் கிணற்றில் விழுந்துவிட்டது. நான் உடனடியாக அதற்கு உதவ வேண்டும். ஏய், ஆனால் எனக்கு புரியவில்லை. அவன் எப்படி கிணற்றில் விழுந்தான்? ஏய், அவன் தவறுதலாக விழுந்திருக்க வேண்டும். இப்போது அவனை காப்பாற்ற ஏதாவது வழியை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். இப்படி கோலுவும் போலுவும் அவனை காப்பாற்ற ஒரு வழியை பற்றி யோசிக்க ஆரம்பித்தார்கள். அப்போதான் கோலுவுக்கு ஒரு யோசனை வந்தது. ஒரு மரத்துண்டை கிணற்றுக்குள் போடணும், அப்போதான் முதலை கிணற்றிலிருந்து வெளியே வர முடியும். என் யோசனை சரின்னு நினைக்கிறேன். நான் ஒரு மரத்துண்டை எடுத்து கிணற்றுக்குள் போடுவேன். உன் யோசனைக்கு எந்த பயனும் இல்லை. அந்த உதவியற்ற முதலை அந்த மரத்தின் உதவியால் அதிலிருந்து வெளியே வர முடியாது. ஏய், நீ என்னை விட புத்திசாலியா? இப்போ பாருங்க, நான் கிணற்றுக்குள் விறகு போட்டவுடன் அது வெளியே வரும். இருவரும் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தபோது ஒரு யானை அங்கு வந்து கோலு மற்றும் போலுவிடம், நீங்க இங்கே என்ன பண்றீங்க? கிணற்றில் விழுந்த முதலையை வெளியே எடுக்கலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். முதலை கிணற்றில் விழவில்லை, ஆனா அது கிணற்றில் வீசப்பட்டுவிட்டது. அது செய்த தீய செயல்களுக்கு தண்டனை பெற்று விட்டது என்று கேட்டது. அவன் காட்டில் நிறைய கொடுமைகளைச் செய்திருக்கிறான், அதனால்தான் அவனை கிணற்றில் வீசி எறிந்திருக்கிறான். எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. அவன் செய்த கெட்ட செயல்களுக்கு தண்டனையாக நீ யாரையும் கிணற்றில் போட முடியாது. ஒரு முதலை இப்படி இறப்பதை என்னால் பார்க்க முடியாது. ஒரு ஏழை உயிரினத்தை பாதுகாப்பது எனது கடமை. முதலையை கொல்லும் நோக்கத்துடன் கிணற்றில் வீசப்படவில்லை. இதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. இப்படி கோலுவும் போலுவும் யானையின் பேச்சை கேட்டார்கள். ஆனால் இருவரும் தங்களை இன்னும் புத்திசாலிகளாகக் காட்டிக்கொள்ள வாதிட்டனர். முதலையை கிணற்றில் போட்ட தண்டனையை எதிர்த்தனர். நீங்கள் என்ன நினைத்தாலும் அது என் கருத்தை மாற்றப் போவதில்லை. இதைச் சொல்லிவிட்டு யானை அங்கிருந்து புறப்படும்போது அவர்களை எச்சரிக்கிறது. நீங்கள் எந்த அடியை எடுத்தாலும் கவனமாக எடுங்கள். கோலு விறகுகளை கிணற்றில் போடுகிறது. ஆனால் அதன் உதவியுடன் முதலை கிணற்றிலிருந்து வெளியே வர முடியாது. ஹேய், எனக்கு அது ஏற்கனவே தெரியும். மரத்தின் உதவியால் அவனால் அதிலிருந்து வெளியே வர முடியாது. அதனால்தான் நான் இந்த கயிற்றை கொண்டு வந்திருக்கிறேன். நான் அவனை கிணற்றிலிருந்து வெளியே எடுத்துவிடுகிறேன். போலு கிணற்றுக்குள் இறங்க நினைக்கிறான். அப்போது ஒரு ஆடு அங்கே வந்து கோலுவையும் போலுவையும் பார்த்து, நீங்கள் ஏன் முதலையை காப்பாற்ற முயற்சிக்கிறீர்கள்?
அது என் குழந்தைகளை தின்றுவிட்டிருந்தது என்று கேட்கிறது. அவன் காட்டில் ஒரு பயங்கரத்தை உருவாக்கிவிட்டான். அதனால்தான் அவனை கிணற்றில் அடைத்து வைத்திருக்கிறோம். நீ அவனை காப்பாற்றினால் அவன் மீண்டும் காட்டில் பிரச்சனையை உருவாக்குவான். நான் ரொம்ப புத்திசாலி. நீங்க எனக்கு அதிகமா விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி யாரையும் கிணற்றில் போட முடியாது. ஆடு கோபமடைந்து வெளியேறுகிறது. ஆனால் அவளால் கட்டுப்படுத்த முடியாமல் சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்து கோலுவையும் போலுவையும் சமாதானப்படுத்த முயற்சிக்கிறாள். அவர்கள் முதலையை கிணற்றிலிருந்து வெளியே எடுக்க தங்கள் மனதை மாற்றிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாள். பாருங்கள், முதலையை காப்பாற்ற முயற்சிக்காதீர்கள். அவன் தண்டனை அனுபவிக்கட்டும். இப்போது அவள் நம்மை தொந்தரவு செய்கிறாள். அவளுக்கு இப்படி புரியாது. பொறு. போலு ஆட்டின் அருகில் சென்று அதன் முகத்தில் ஒரு அறை கொடுக்கிறான். நீ ஒரு பைத்தியம். பிறகு போலு கிணற்றுக்குள் சென்று முதலையை ஒரு கயிற்றால் கட்டி பின்னர் வெளியே வந்து கயிற்றை இழுக்கத் தொடங்குகிறான். கயிற்றை இழுக்கவும். ஆமா, ஆமா, நான் அதைச் செய்கிறேன். இருவரும் சேர்ந்து பலத்தை பிரயோகிக்கிறார்கள். இதனால் முதலை கிணற்றிலிருந்து வெளியே வருகிறது. முதலையை கிணற்றிலிருந்து வெளியே எடுப்பதில் வெற்றி பெற்றதில் கோலுவும் போலுவும் மிகவும் மகிழ்ச்சியடைகிறார்கள். பின்னர் முதலையை யார் காப்பாற்றியது என்பது குறித்து இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள். நான் அந்த மரத்துண்டை கிணற்றில் போட்டதால் அவன் வெளியே வந்தான். நான் ஒரு கயிற்றை கட்டியிருக்கிறேன், அதனால்தான் அவன் வெளியே வந்தான். இப்படி அவர்கள் இருவரும் தங்கள் புத்திசாலித்தனத்தால் இந்த முதலை வெளியே வந்துவிட்டது என்று ஒருவரையொருவர் நம்ப வைக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் மும்முரமாக வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். இதற்கிடையில் முதலை வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அவர்களை தாக்கி போலுவை பிடித்து விழுங்கியது. இதை பார்த்த போலு ஓடத் தொடங்கினான். ஹேய், நான் அவன் உயிரை காப்பாற்றிவிட்டேன், இப்போது அவன் என்னை கொல்ல பார்க்கிறான். நீண்ட நேரம் கிணற்றில் இருந்தபோது அவன் மனதை இழந்துவிட்டான் என்று நினைக்கிறேன். ஏய், நான் உன் உயிரை காப்பாற்றிவிட்டேன். என்னை விடுங்க, என்னை விடுங்க. இப்படி முதலை போலுவை விழுங்கிட்டு போயிடுது. நண்பர்களே, இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நம் புத்திசாலித்தனத்தை எல்லா இடங்களிலும் காட்டக்கூடாது. மற்றவர்களின் பேச்சையும் கேட்க வேண்டும்.